வணக்கம் நண்பர்களே. பேஸ் பால் பேஸ் பால் நாங்கள் ஒரு நாளைக்கு நானூறு ரன் அடிப்போம், எவ்வளோ டார்கெட் கொடுத்தாலும் திருப்பி அடிப்போம் சொன்ன இங்கிலாண்டு பீஸ் பீஸாக போன கதை தான் நேற்று நடந்தது. ஏன்னா பேஸ் பால் நாங்கள் ஒரு ஓவருக்கு அஞ்சு ரன் அடிப்போம், ஆறு ரன் அடிப்போம் அப்படின்னு சொன்னவங்க நேற்று ரெண்டு ரனில் பதுங்கிட்டாங்க. பும்ராவும் சிராஜும் போட்டு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுனதில் ரொம்ப நேரமாக வந்து ஒன்றரை ரன்னுக்கு மேலே ஏறவே இல்லை. பின்னாடி வந்து ஆகாஷ்தீப் ஓவர் தான் கொஞ்சம் அடித்தாங்க. அதுவும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக நிதிஷ்குமார் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாப்புல. எல்லாருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிட்ட தான் இருக்குது. நேற்று இரநூத்தம்பது ரன் தான் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது வேகமாக அடிக்க போயிட்டு விக்கெட் விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டாங்க. ஒரு முறை அப்படி தான் ஆஸ்திரேலியா பதினாறு வின்னோட இந்தியா வந்துட்டு அந்த வெற்றியை வந்து இந்தியா தான் முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி இங்கிலாந்து ஃபேஸ் பால் பேஸ் பால் மிரட்டிட்டு கடைசியில் பீஸ் பீஸாக போனாங்க தான் நேற்று நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இந்த கருண் நாயர் வந்து கோட்டா சிஸ்டத்தில் உள்ள ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஜியோ ஸ்டார்காரன் வந்து நிறைய விளம்பரம் கிடைக்கிது, அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டும் பார்க்கணும். இப்போ கருண் நாயர் வந்து கேரளா, தமிழ்நாடு வாஷிங்டன் சுந்தர், கர்நாடகா கேஎல் ராகுலர், ஆந்திரா வந்து நிதிஷ்குமார் ரெட்டி, தெலுங்கானா வந்து சிராஜ், பஞ்சாபில் வந்து பார்த்தீங்கன்னா கில்லு, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஐபிஎல் டெவலப்மெண்ட் ஆனதில் டிவி விளம்பரம், அதே மாதிரி செல்ஃபோன் நிறைய பார்க்குறான்றதுனால பிசிஐ, இந்தியாவோட cricket போர்டு எல்லாமே சேர்ந்து நல்ல பிளேயர் வர விடாமல் இந்த கோட்டா சிஸ்டம் தடுத்துக்கிட்டே இருக்குது. இது எப்போ முடியும்னு தெரியல. இருந்தாலும் கூட கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நல்ல நல்ல பிளேயருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சா தான் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நல்லா அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஏன்னா அந்த சாய் சுதர்சன் பார்த்தீங்கன்னா லேட்டாக விளையாடக்கூடிய ஆள், மேக்ஸிமம் ஃபோர் தான் அடிப்பான். அதனால் கிரவுண்ட் ஷாட் அடிக்கிறனால கேட்ச் அதிகமாக கொடுக்க மாட்டான். ஸோ இங்கிலாந்து வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே வந்து வாய்ப்பு கிடைச்சி பெரிய அளவுக்கு ஸ்கோர் அடிச்சிட்டான் அப்படின்னா எடுக்க முடியாதுன்ற ஒரு பயத்தினால என்னவோ தெரியல, ஒரு சான்ஸ் கொடுத்து நிப்பாட்டிட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். Thank you.